கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மாலை சரியாக நாலு மணி ஐம்பது நிமிடங்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானோடைய ஒரு தெளிவான வழிநடத்துதலின்படி இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்டை F C R A அந்த போர்ட்டலில் பதிவு பண்ணுவது சம்பந்தமாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்காக இன்றைய நாளிலும் இந்த நாளிலும் நான் கடந்து சென்றேன். அன்பானவர்களே, காலையிலே கிளம்பி போயிட்டேன். அதனால் முதல்ல களக்காடு பேங்க்கு போகல, கங்கணாங்குளத்துக்கு போனேன். போயிட்டு முடி வெட்டிட்டு, முடி வளர்ந்து ரொம்ப சிறை பண்ணிகிட்டு இருந்து, ஆகவே முடி வெட்டிட்டு அப்படியே திருநெல்வேலி போனேன். திருநெல்வேலிக்கு போய் ஸ்ரீபுரத்தில் இருக்கிற ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த பேங்க்கில் போய் கேட்டேன். அவங்க அதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு பேங்க் இருக்குது, அதுதான் வெளிநாடு சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பேங்க்கு ஆப்போசிட்டில் இருந்தது. அந்த பிரான்ச்சுக்கு போய் அங்கேயும் போய் கேட்டேன். அவங்க வந்து இது உங்கள் களக்காடு ஏரியாவில் இருக்கிற அந்த பேங்கில் தான் அவங்க தான் அதெல்லாம் இது பண்ணணும், நாங்கள் பண்ண முடியாது அப்படின்னாங்க. அப்புறம் அந்த விவரங்களெல்லாம் கேட்டுட்டு திரும்ப களக்காட்டுக்கு வந்தேன். களக்காட்டுக்கு பேங்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடி இது அந்த பையன், எங்கள் ஒரு பையன் ஒரு பையன் அங்கே வேலை பார்க்குறாங்க. ஃபோன் பண்ணி கேட்டேன், மேடம் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி. வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் களக்காடு பேங்க்கில் போய் அந்த மேடத்தை போய் பார்க்கறதுக்கு உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த மேடம் சாப்பிட போனவங்கன்னு நினைக்கிறேன், பிறகு லேட் ஆயிடுச்சு. அப்புறம் நானும் போய், எனக்கும் வயிறு பசிச்சு போய் ஒரு மூணு புரோட்டா சாப்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த மேடம் வந்திருந்தாங்க, பார்த்தேன். பார்த்து சொன்னேன் இந்த விவரங்களை, எஃப்சிஆர்ஏ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி. அப்போ அவங்க சில காரியங்களெல்லாம் சொன்னாங்க. சொல்லிவிட்டு உங்கள் ட்ரஸ்ட்டு டாக்குமெண்ட்டு, டீடு ஜெராக்ஸு, உங்கள் பே ட்ரஸ்ட்டுக்குள்ளே பேன் கார்டு ஜெராக்ஸு, உங்களுக்குள்ள ஆதார் கார்டு ஜெராக்ஸு, உங்களுக்குள்ள பேன் கார்டு ஜெராக்ஸு, இப்படி அது சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி கொண்டு வரணும். எல்லாத்துக்கும் மேலே எஃப்சிஆர்ஏ ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் ஒரு சர்டிஃபிகேட் உண்டு, அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நாங்கள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை அவங்க இந்த இந்த பேங்க் எஃப்சிஆர்ஏ அக்கௌண்ட்டு இருந்தால் தான் அதில் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரிஜிஸ்டர் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க ஆடிட்டர் அப்படின்னு. இல்லை எங்களுக்கு வந்து இப்படி உத்தரவு அப்படின்னாங்க. அப்புறம் காட்டினாங்க ஒரு ட்ரஸ்ட்டுக்குள்ளே அதெல்லாம் காட்டினாங்க. பாருங்கள், இவங்கெல்லாம் பண்ண முடியாமல் தான் இருக்காங்க, பல மாதம் ஆயிடுச்சு, அந்த எஃப்சிஆர்ஏ ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இல்லாததுனால இவங்க பண்ண முடியாமல் இருக்குது, எல்லாருக்கும் அப்படி தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக்கியிருக்காங்க, அவ்வளோ ஈஸியெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஆடிட்டர் இப்படி தான் சொன்னாங்க அப்படின்னு. இல்லை அது இல்லாமல் நாங்கள் பண்ண முடியாது அப்படின்னாங்க. அப்படியே இது பண்ணாலும் நீங்கள் அவ்வளோ இந்த ஜெராக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டு கொண்டு வந்து அந்த எஃப்சிஆர்ஏ ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் அந்த சர்டிஃபிகேட்டும் கொண்டு வந்து நீங்கள் எங்கிட்ட கொடுத்தா நாங்கள் அதெல்லாம் ஸ்கேன் பண்ணி டெல்லிக்கு அனுப்புவோம். டெல்லிக்கு அனுப்பிட்டு அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபார்ம் கொடுங்க அப்படின்னு சொன்னால் தான் நாங்கள் உங்களுக்கு ஃபார்மே தருவோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் உங்களுக்கு ஃபார்மே தருவோம், அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்து இது பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மற்ற காரியங்கள்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதனால் ஆடிட்டருக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்போ அவங்க நாளைக்கு ஆஃப் டே லீவில் இருக்கேன், நான் கேட்டுட்டு நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அப்புறம் நான் போய் ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்தேன். ஏன்னா ட்ரஸ்ட்டுக்குள்ளே இதே நாலு டாக்குமெண்ட் இருக்குது, கிட்டத்தட்ட அறுபது பக்கங்கிட்ட இருக்குது ஜெராக்ஸ். அவ்வளோ ஜெராக்ஸ் எடுத்தேன். அப்புறம் தீர்மானம் ஒன்று ரெடி பண்ணணும் அப்படின்னாங்க. ஆகவே லெட்ரு பேடுக்குள்ளே ஜெராக்ஸு, கலர் ஜெராக்ஸு அது ஒன்று எடுத்தேன். அப்புறம் இன்னும் அந்த தர்பன் ஐடி, அப்புறம் அது சம்மந்தமான அதிலெல்லாம் அதிலெல்லாம் அந்த டுவெல் ஏ அதிலெல்லாம் ஒரு செட்டு, எல்லா செட்டும் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட நூற்றம்பது ரூபா ஆயிருக்கு. சரிங்களா? ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இனி அவ்வளோத்துலேயும் நான் ரப்பர் ஸ்டாம்ப் அடிக்கணும். அவ்வளோ ஜெராக்ஸ்லேயும் ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து நான் கையெழுத்து வைக்கணும். அதுவே குறுக்கலாக வலிச்சு போகும் எனக்கு. சரிங்களா? கிட்டத்தட்ட எழுபது எழுபது பக்கங்கிட்ட வந்துடும். எழுபது ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து எழுபது கையெழுத்து போடணும். எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்துக்குங்க. சரிங்களா? அதெல்லாம் பண்ணால் தான் கவர்மெண்ட் வந்து கரெக்டாக அதை அக்செப்ட் பண்ணும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நான் நினைக்கிறேன் அந்த மாதிரிலாம் அவங்களுக்குள்ள டாக்குமெண்ட்டில் ஸ்டாம்ப் அடித்து கையெழுத்து வைக்கல எல்லா பேப்பர்லையும், அதனாலே உள்ளே எடுக்க மாட்டாங்க, அதனாலே உள்ளே எடுக்க மாட்டாங்க. ஆகவே அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை தான், அதெல்லாம் செய்யணும். அதுக்காக ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இனி நான் பண்ண முடியாது. அப்புறம் நாளைக்கு நான் அதை பார்த்துட்டு ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து கையெழுத்துலாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப ஆடிட்டருக்கு ஃபோன் பண்ணி நான் வரட்டுமா சார், எப்படி என்ன பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்புறம் வண்டிக்கு பெட்ரோல் போட இரநூத்தி பத்து ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன், பெட்ரோல் செலவாயிட்டு. முடி வெட்டினேன் நூறுரூவா அப்படி இப்படின்னு சொல்லி இன்றைக்கே அறநூறுரூவாய்க்கு மேலே செலவாயிட்டு.
இன்றைக்கி அறநூறுவாய்க்கு மேலே செலவாயிட்டு. இனி அதை எஃப்சிஆர்ஏ ச ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அதுக்கு ஆடிட்டருக்கு அவங்களுக்கு ஃபீஸ் கொடுக்கணும். சரிங்களா? ஆமாம், அதெல்லாம் தேவை, பணம் தேவை இருக்குது. கர்த்தர் நடத்துவார். ஆமாம், அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரை நம்பி தான் நான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், கூடாரத்தில் உள்ள காரியத்தை சரி பண்ண முடியலை. ஆண்டவர் என்னோட பேசினார், இதெல்லாம் அழிஞ்சு போகிறது, இதெல்லாம் அழிஞ்சு போகிறது, இந்த கூடாரம் இதெல்லாம் அழிஞ்சு போகக்கூடிய கூடாரம். நீ இதுக்காக எவ்வளோ செலவு பண்ணாலும், எவ்வளோ பிரயாசப்பட்டாலும், எவ்வளோ உழைச்சாலும் இதெல்லாம் ஒரு புயல் காற்றுக்கு தாங்காது, ஒரு மழைக்கு தாங்காது, இதெல்லாம் அழிஞ்சு போகும். நீ அழிஞ்சு போகக்கூடியதுக்காக எதுக்கு இவ்வளோ பிரயாசப்பட்டுட்டு இருக்க? அழியாத என்னுடைய ராஜ்யத்துக்காக பிரயாசப்படு அப்படின்னு ஆண்டவர் என்னோடு பேசினார். அதனால தான் நான் இன்னைக்கு காலையிலேருந்து யூரின் கூட போகலைங்க. யூரின் போகிறதுக்கு போனால் பஸ் போயிருமோ அப்படின்னு சொல்லி யூரின் போகிறதுக்குரிய வசதியும் போகிற இடத்துல இல்லை. காலையில் இருந்து அடக்கி அடக்கி சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே யூரின் போயிருக்கேன். அன்பானவர்களே, தண்ணி குடிக்கலை. ஆமாம், அவ்வளவு வாயை கட்டி வயிற்றை கட்டி தான் நான் இந்த கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்காக நான் உழைச்சிட்ருக்கேன். ஆண்டவர் என்கிட்ட பேசினார், என்னுடைய ராஜ்யம் வந்து அழியாதது. சரியா? தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யம் அழியாத ராஜ்யம். அந்த ராஜ்யத்துக்காக பிரயாசப்படு. நீ எதுக்கு அழிந்து போகக்கூடிய இந்த கூடாரத்துக்காக, வீட்டுக்காக, சொத்து சுகத்துக்காக நீ பிரயாசப்படுற? ஆண்டவர் என்கிட்ட தெளிவோடு பேச தெளிவாக பேசினார். இந்த ஊழியத்துக்குள்ள அந்த பேனரில் நான் வச்சிருக்க வசனமே அதுதான். அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறே ஜனத்துக்கு விடப்படுவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆகவே அழியாத ராஜ்யத்துக்காக பிரயாசப்படு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்னோடு பேசினார். அதுக்காக பிரயாசப்பட்டுட்டு இருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களோடு பேசினா நீங்கள் எனக்கு கொஞ்சம் கை கொடுங்க. உங்களால் என்ற காணிக்கைகளை கொடுத்து உதவுங்க. பின்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பின்னால் உதவி செய்வேன். ஆமாம், இப்போ யார் எனக்கு உதவி செய்கிறாங்களோ இந்த கிறிஸ்துவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட அவங்கள நான் பின்னால் மறக்க மாட்டேன். சரியா? இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக நான் அவங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேன், பண்ண முடியாது. ஆண்டவர் எனக்கு அதை தெளிவாக சொல்லியிருக்காரு. சரிங்களா? சட்டப்படி தான் அதுக்கப்புறம் நான் எல்லாம் பண்ணுவேன், சட்டப்படி தான் நான் பண்ணுவேன் அன்பானவர்களே. அதனால் நான் இதை அடிக்கடி வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போது நீங்கள் இந்த ஊழியத்துக்கு இந்த தேவையான காலகட்டத்தில் உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் மாதம் மாதம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பின்னால் வருது பிரச்சனை. அந்த டைமில் இந்த Kingdom of Christ Earth Mission Trust உங்களுக்கு உதவியாக இருக்கும், உதவியாக இருக்கும். நன்றி மறக்க மாட்டேன், நன்றி மறக்க மாட்டேன். உதவி செய்யாதவங்களை நிச்சயமாக ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன், ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன். ஆண்டவர் எனக்கு அதெல்லாம் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காரு அன்பான தெய்வ பிள்ளைகளை. சரிங்களா? ஆகவே நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க.
கிறிஸ்துவின் ராஜ்யம் வந்து அழியாத ராஜ்யம். அந்த அழியாத ராஜ்யத்தில் பங்கெடுக்க உங்களை ஆயத்தப்படுத்துங்க. அன்பானவர்களே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.